ஹாய் உறவுகளே, இந்த கதையின் தொடரின் பெயர் சொல்ல மறந்த காதல். இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். சித்தியின் வீட்டிற்கு உன்னை அழைத்து செல்வேன் என்று பிரகாஷ் சொல்லவும் அவளுக்கு முகமெல்லாம் மாறியது. என்னாச்சனு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்று பிரகாஷ் கேட்கவும், தெரியல பிரகாஷ், நீங்க உங்க சித்தி வீட்டுக்கு என்னை கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லவுமே எனக்கு என்னமோ உடம்பெல்லாம் ஒரு பதட்டமா இருக்கு என்று அனு சொல்லவும், இங்க பாரு அனு, நீ எதுக்கு பயப்படாத, நான் தான் உன் பக்கத்திலே இருக்கேனே, நீ எதுக்கு தேவையில்லாம சிந்திக்கிற என்று பிரகாஷ் கேட்கவும், நம்ம எப்பவுமே ஒரே நோக்கத்தோட பார்க்க கூடாது பிரகாஷ், நம்ம வேறு பக்கமாகவும் யோசிக்கணும். உங்க சித்தி இப்ப வரைக்கும் ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு யாரு அந்த பொண்ணு யாருன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன் கேட்குறாங்கன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் நான் தான் அந்த பொண்ணுன்னு அவங்க முன்னாடி நீங்கள் கொண்டு போய் காமிக்கும்போது என்னை என்ன வேணாலும் பண்ணுறதுக்கோ இல்லை உங்ககிட்டேருந்து பிரிக்கிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குல்ல, அதை பற்றி நம்ம யோசிக்கணும் இல்லை, அதை தான் நான் இப்போ சிந்தித்து பார்க்குறேன் என்று அனு சொல்லவும், இங்கே பாருன்னு, நீ சொல்கிறது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. நான் இருக்கும்போது என்னை மீறி உன்னை என்ன செஞ்சிட போகிறாங்க, அந்த அளவுக்கு அவங்க யோசிப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. அதனால இந்த விஷயத்தை நீ நார்மலாவே விட்டுறேன் ப்ளீஸ் என்று பிரகாஷ் கேட்கவும், என்னமோ பிரகாஷ், நீங்க சொல்றதுனால தான் நான் இந்த விஷயத்த நார்மலாவே விடுறேன். இல்லாட்டினா எனக்கு நிஜமாலுமே இன்னைக்கு நைட்டு தூக்கமே வருமானு கூட எனக்கு தெரியல என்று அனு சொல்லவும், அதெல்லாம் நல்லாவே வரும், நீ ஏன் தேவையில்லாம உன் மனசை போட்டு குழப்பிக்கிற, நீ இன்னும் ஒன்று பண்ணு, நம்ம மட்டும் எங்க சித்தி வீட்டுக்கு போக வேணாம். நீ நம்ம இங்க இருந்து கிளம்பும் போதே உங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணி அடுத்த நாள் அவரை சென்னைக்கு வர சொல்லு. பேசாம உங்க மாமாவையும் கூட்டிட்டு நம்ம போகலாம். அப்படி இல்லாட்டி நீ இருக்கிற ஹாஸ்டல் வீடு மாதிரி தானே இருக்கு, அங்க உங்க மாமா வந்தாலும் தங்கலாம் தானே. அப்ப உங்க அத்தை மாமா வரட்டும், எங்க சித்திய என்ன அங்க கூட்டிட்டு வரேன், அங்கேயே வச்சு எதுவா இருந்தாலும் பேசி முடிச்சுக்கலாம். நீ ஏன் எங்க சித்தி வீட்டுக்கு வரணும்னு சொல்ற, நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க என்று பிரகாஷ் சொல்லவும், நீங்க சொல்ற ஐடியா கூட நல்லா தான் இருக்கு பிரகாஷ். அப்ப நான் நாளைக்கு கிளம்பும் தானே, நான் மாமாவுக்கு ஃபோன் விஷயத்த சொல்லிடுறேன். அப்பதான் அவங்களால ஏதாவது ஒரு முடிவு எடுத்து உடனே சென்னைக்கு வருவதற்கு அவங்க ஈஸியா இருக்கும் என்று அனு சொல்லவும், சரி அனு, இதை பத்தி இனிமே யோசிக்காத சரியா, நீ ரொம்ப குழம்பி போயிருக்கன்னு நினைக்கிறேன். எதனால நீ இந்த மாதிரி குழம்புறேன்னு எனக்கு தெரியல என்று பிரகாஷ் கேட்கவும், எதனால குழம்புறேன்னு உங்களுக்கு தெரியலையா என்று அவள் கேட்டாள். உண்மையாலுமே தெரியல, ஏன்னா நான் ஏமாத்திடுவேன்னு பயத்துல தானே நீ இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிற என்று அவள் சொல்லவும், அனு அனு திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்லாத சொல்லாத, நான் உன்னை ஏமாற்றுவதற்காக உன்னை லவ் பண்ணல, உன்னை கல்யாணம் பண்ணி என் பக்கத்தில் வச்சுக்கிறதுக்காக தான் நான் உன்னை லவ் பண்ணுறேன் என்று அவன் சொல்லவும், பிரகாஷ் நீங்களும் திரும்ப திரும்ப அதே சொல்லாதீங்க. நீங்கள் ஏமாத்துவீங்க ஏமாத்துறீங்கன்னு சொல்லவே இல்லை. நான் ஏமாந்துருவனோன்னு பயப்படுறேன், அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் என்னை விட்டுட்டு போக மாட்டீங்க, உங்கள் மனசுலேருந்து என்னை நீங்கள் துரோகம் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நம்மளை சுற்றி நடக்கிறது எல்லாமே நல்ல விதமாக நடக்கலை இல்லை. ஸ்டார்டிங்லேருந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு யாராச்சும் ஒரு கெடுதல் பண்ணுவாங்கன்னு தானே நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். அது இப்போ நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுதான் நான் யோசிக்கிறேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, ஓகேவா என்று அவள் கேட்கவும், ஓகே என் செல்ல பொண்டாட்டி என்று அவன் கன்னத்தை பிடித்து தட்டவும், சரி என்னை எங்கேயே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்களே, எங்கே கூட்டிகிட்டு போக போகிறீங்க? 7 மணிக்கு கிளம்பி ரெடி ஆகணும்னு சொன்னீங்களே, இன்னும் ஹாஃப் அன் அவர் தான் இருக்குது, நான் போய் ரெடி ஆகிட்டு வரட்டுமா என்று அவள் கேட்கவும், ஓகே அனு, நீ போய் ரெடியாகு, நானும் கிளம்புறேன், சூப்பரான இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் என்று சொல்லவும், அவளும் ஜாலியாக அவன் கூட்டி செல்லும் இடத்திற்கு கிளம்புவதற்கு அவள் ரெடியானாள். அழகான ஒரு புடவையை உடுத்தி கொண்டு அவள் வரவும், பிரகாஷ் என்று அனு கூப்பிடவும், பிரகாஷ் அணுவை பார்த்தான். இந்த சாரி எப்படி இருக்கு என்று அவன் கேட்கவும், அது உன்னுடைய உண்மையை சொல்ல போனால் நீ காலையில் கட்டின இருந்த சாரியை விட இந்த சாரி இன்னும் அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த நைட்டில் இந்த மாதிரி சாரி அங்கே கட்டிட்டு போனால் இன்னும் அம்சமாக இருப்ப என்று அவன் சொல்ல, ஆஹா அப்படியா என்று அவள் கேட்டாள். ஆமாம் அனு, அவ்வளோ அம்சமாக இருக்க, என் பொண்டாட்டியாச்சே, எப்படி இருப்ப என்று அவன் கேட்கவும், பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சும்மா சொல்லிட்டு இருக்காதீங்க பிரகாஷ், எனக்கு நீங்கள் கழுத்தில் தாலி கட்டின அப்புறமா தான் எனக்கு உயிரே வர மாதிரி இப்பெல்லாம் இருக்கு என்று அவள் சொல்லவும், மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியாமா தாயே புண்ணியவதியே, நான் உன்னை எதுவுமே சொல்லலையே, போகலாம் என்று தானே கேட்கவும், சரி என்று அவளுடைய மொபைலை எடுத்துக்கொண்டு அவர்கள் இருவரும் அந்த ரூமில் இருந்து வெளியே வந்தார்கள். வெளியே வந்த பிறகு அவன் சிறிது நேரம் நடந்து கொண்டே இருவரும் பேசிக்கொண்டே போனார்கள். அப்பொழுது ஒரு இடத்தில் அதிக வெளிச்சத்தோடு அனைவரும் அமர்ந்து உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கவும், குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்தும் அனைவரும் ரொமான்டிக் பண்ணி கொண்டும் அந்த இடத்தில் இருக்கவும், பிரகாஷ் இது என்ன இடம், இவ்வளவு அழகா இருக்கு, இந்த மாதிரி ஒரு இடத்தை நான் பார்த்ததே இல்லையே என்று அவன் கேட்கவும், இது மாதிரி தான் எல்லாம் ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் இந்த மாதிரி ஒரு இடத்த கொடுத்துருவாங்க. ஏன் தெரியுமா, நைட்டில் அவங்க குளிர் காயறதுக்கு இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறதுக்கும் இந்த இடம் வந்தால் சூப்பராக இருக்கும். நம்ம 2 நாளாக வந்த இடத்துல நம்ம பார்க்கவே இல்லை. சரி, நம்ம இன்னைக்கு தான் ஊருக்கு போகலை, என்ன உன்னை பார்க்க கூட்டிகிட்டு வந்தேன், எப்படி இருக்கு என்று பிரகாஷ் கேட்கவும், ரொம்ப அழகாக இருக்கு பிரகாஷ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சரி உட்காரலாமா என்று அவள் சொல்லவும் இருவரும் ஒரு இடத்தில் சென்று அமர்ந்தார்கள். அங்கு ஒருவர் வரவும் அவர்களுக்கு பிடித்தமான உணவை ஆர்டர் செய்து அந்த இடத்தை ரசித்து கொண்டே சாப்பிட்டு கொண்டு இருந்தார்கள். அனு, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா என்று அவன் கேட்கவும், என்ன என்று அவள் கேட்க, இல்லை இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், சின்னதாக ஒரு பீர் குடிக்கவா என்று அவன் கேட்கவும், வேணா பிரகாஷ், நம்ம வெளியூருக்கு வந்திருக்கோம், நீங்கள் சம்பாதிக்கலனாலும் யார் எவர் என்னன்னு தெரியாது, நீங்கள் பாட்டுக்கு குடிச்சிட்டு போதை ஆயிட்டீங்கன்னா எனக்கு திடீர்னு ஏதாச்சும் ஒன்றுனா நான் என்ன பண்ணுறது, அதனால வேணா என்று அவள் சொல்லவும் அவளும் சரி என்று ஒத்துக்கொண்டாள். என்ன பிரகாஷ், நான் சொல்லவுமே நீங்கள் ஓகேன்னு சொல்லிட்டீங்க என்று அவன் கேட்கவும், ஒன்றும் இல்லை, இன்னும் என் பொண்டாட்டி வார்த்தைக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன், சரியா நீ சொன்னா எனக்கு வேணாம், இனிமேல் தான் நான் அதை குடிக்கவே மாட்டேன், சரியா என்று அவன் சொல்லவும், I love you so much Prakash என்று அவள் கைகளை பற்றி கொண்டு அவன் தோளில் சாய்ந்து கொண்டு அந்த இடத்தை அனைவரையும் பார்த்து ரசித்து பார்த்து கொண்டிருந்தார்கள். சரி என்று நம்ம டைம் ஆயிடுச்சு, அறைக்கு போலாமா? காலையில நம்ம ஊருக்கு கிளம்பணும், இப்போ போய் படுத்தாதான் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சு நம்ம சீக்கிரமா கிளம்ப முடியும், சரியா என்று அவன் கேட்கவும் கிளம்பலாம் என்று அவள் சொன்னாள். இப்படியே இவர்களுடைய ஊடலும் காதலும் இவர்களுடைய அன்பையும் பரிமாறிக்கொண்டே அந்த இடத்தை அவர்கள் ரசித்து பார்த்து கொண்டே பொழுது கொண்டிருக்கும் பொழுது இங்கு சென்னையில் காயத்ரியும் அலமேலும் ஒரு திட்டத்தை தீட்டிக் கொண்டிருந்தார்கள். அங்கு காயத்ரி அலமேலு அன்று இருவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டார்கள். அப்பொழுது காயத்ரி, மேடம் உங்களுக்கு அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சிச்சா என்று அவள் கேட்கவும், எனக்கு அது யாருன்னு தெரியவே இல்லை காயத்ரி, நான் கூட பிரகாஷுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அந்த பொண்ணு யாரு, நான் கூட ஓகே கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன், அந்த பொண்ணு யாருன்னு சொல்லு, நான் தான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு நான் உனக்கு ஒரு 2 பேரோட கல்யாணத்தையும் நான் பண்ணி வைக்கிறேன்னு கூட சொல்லி பார்த்துட்டேன். ஆனால் அவன் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா உங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன் சித்தி என்று அவன் சொல்லி அந்த பொண்ணோட பேரை கூட சொல்லாம அவன் ஃபோனை வச்சுட்டான். நானும் அவன்கிட்ட இருந்த அந்த பொண்ணை யாருன்னு கேட்கறதுக்காகவும் அவன்கிட்ட இருந்த வார்த்தையை வாங்குவதற்காகவும் நான் எவ்வளவு ட்ரை பண்ணேன். ஆனாலும் அவன் கொஞ்சம் கூட பிடி கொடுத்து பேசாம நான் கூட்டிட்டு வரேன் சித்தி, நான் கூட்டிட்டு வரேன் சித்தின்னு சொல்றானே தவிர மற்றபடி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். அன்று அலமேலு ஆத்திரமாக காயத்ரியிடம் பேசிக் கொண்டிருக்கவும் உடனே காயத்ரி, மேடம் அப்படி எந்த பொண்ணு தான் சார் லவ் பண்ணிட்டு இருக்காரு, நான் லவ் பண்றேன்னு சொன்னப்ப கூட அவரு அதே வார்த்தையை சொல்லவுமே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இவர் இப்படி சொல்றாரே, இது வரைக்கும் சார் நான் இப்படி பார்த்ததே இல்லையே என்று எனக்கே ரொம்ப பிரமிப்பா ஆயிடுச்சு. நான் கூட இந்த ஆபீஸ்ல இருக்கிறோன்னு தான் பேரு, ஆனாலும் அந்த பொண்ணை கண்டுபிடிக்க முடியல. பார்த்தா கண்டுபிடிக்கவே முடியல. எனக்கு தெரிஞ்சு அவங்க நம்ம கண்ணுல படாம இருக்கிறாங்க. ஆனா அவங்க இந்த ஊரை சுத்தி பாக்குறதே எதுவுமே செய்யறதே இல்லை. அவங்க எல்லாம் வெளியூர்ல தான் வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டினா சார் அந்த பொண்ணை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பார்த்து வந்திருக்கேன், அதனால தான் நம்மளுக்கு தெரியும் எந்திருக்கிறேன்னு. ஏன் அவர் ஒரு 2-3 வருஷமா அந்த பொண்ணை காதலிச்சிட்டு இருந்தா கண்டிப்பா வெளியில எங்கேயாச்சும் போயிருப்பாங்க, நம்ம கண்ணுல பட்டு இருப்பாங்க. சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த பொண்ணை பார்த்திருப்பாரு. அப்படி அவர் அந்த பொண்ணை எங்க பார்த்தாரு, என்ன ஏத்துக்கிறாரு, என்ன ஒண்ணுமே புரியவே இல்லை என்று காயத்ரி சொல்லவும், இப்ப நம்ம ரெண்டு பேருமே புலம்பி விட்டுதான் புலம்பி விட்டுட்டானே காயத்ரி. அந்த பொண்ணை யாருன்னு தெரிஞ்சா கூட நம்ம ஏதாச்சும் பண்ணலாம், ஆனா இப்ப ஒண்ணுமே பண்ண முடியலையே என்று அலமேலு சொல்லவும், மேடம் நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கட்டுமா என்று காயத்ரி கேட்டா. என்ன காயத்ரி, என்ன கேட்க போற என்று அவள் கேட்கவும், இல்ல இப்ப நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியல, லவ் பண்ண முடியாததுக்கு எனக்கு நல்லாவே தெரியும் போச்சு. இப்ப சார் ஒரு பொண்ணை லவ் பண்றாரு, அவ்வளவுதான், கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாரு. இப்ப அந்த பொண்ணை நீங்க ஏத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போறீங்களா, இல்ல சார் மனசை மாத்தி வேற பொண்ணை யாராச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாக்குறீங்களா என்று காயத்ரி கேட்கவும், உனக்கு ஏன் காயத்ரி இவ்வளோ பெரிய சந்தேகம்? சரி என்னதான் இருந்தாலும் நீ எனக்கு நிறைய விஷயத்துல ஹெல்ப் பண்ணி இருக்க, அதனால உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்றேன். நீ அவனை கல்யாணம் பண்ணிக்காட்டா நல்லா இருக்கணும்னு தான் தோணுச்சு. ஆனா அவன் பிடிவாதமா அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பான்னு சொல்ற. அதனால அந்த பொண்ணையே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள்ல அந்த பொண்ணை வீட்டுக்குள்ள பூந்து என்னென்ன பண்ணமோ அது எல்லாம் பண்ணதான் நான் இருக்கேன் என்று அலமேலு சொல்லவும், மேடம் என்ன பண்ண போறீங்க, அந்த பொண்ணை மர்டர் பண்ண போறீங்களா என்று கேட்கவும், ஏ லூசு, அவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு நான் இங்க இருக்க முடியுமா? ஏன் ஜெயில நான் போய் இருக்கணும்னா அந்த மாதிரி எல்லாம் நீ பேசாத, நான் அந்த மாதிரி பண்ணவும் மாட்டேன். நீ எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி பேசுற? நான் மன ரீதியா அவளுக்கு வேற மாதிரியான பிரச்சனைகளை தான் கொடுப்பேன் தவிர நீ சொல்ற மாதிரி சாகடிக்கிற அளவுக்கு எல்லாம் நான் போக மாட்டேன். அந்த அளவுக்கு கொடுமைக்காரி நான் கிடையாது. எனக்கு தேவை பிரகாஷ் எப்பவுமே என்னுடைய பேச்சை கேட்கணும், அது மட்டும்தான் என்னுடைய நோக்கமே தவிர ஒருத்தவங்களை சாகடிக்கிறது, அந்த இடத்துல குளிர் காயணும்னு நான் என்னைக்குமே நினைக்கவே மாட்டேன் என்று அலமேலு சொல்லவும் உடனே காயத்ரி மனதில் செய்கிறது தப்பு, இதுல வேற நியாய தர்மம் வேற இந்த அம்மா பாக்குது என்று அவள் மனதில் நினைத்து கொண்டாள். என்ன காயத்ரி, என்ன யோசிக்கிற என்று அலமேலு கேட்கவும், ஒன்னில்ல மேடம், உங்க கொள்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று அவள் சொல்லவும், நீ என்ன மாதிரி திங்க் பண்ணி இருப்பன்னு எனக்கு நல்லாவே உன் மூஞ்சில பார்த்தாலே தெரியுது, நீ எனக்கு ஒன்னும் அட்வைஸ் கொடுக்க வேண்டாம். சரி, அந்த பொண்ணு யாரு என்னங்கிறது அவனே வந்து சொல்லட்டும், நம்ம ஏன் தேவையில்லாம அதை திங்க் பண்ணிட்டே இருக்கணும். ஆபீஸ்ல வேலையெல்லாம் எப்படி போகுது காயத்ரி? எந்த பெண்டிங்கும் இல்லையே, எல்லாம் ஓகே தானே என்று அவள் கேட்கவும், மேடம் சார் இல்லாட்டினாலும் எங்களுடைய வேலையை நாங்கள் நல்ல விதமாக பார்த்துட்டு தான் இருக்கோம். வேலையில எல்லாம் எந்த குறையுமே வைக்கல. சார் வந்தால் சில பல மீட்டிங்கள் இருக்கு, அதையும் முடிச்சுட்டா நம்ம ஆஃபீஸ் இந்த வருஷம் நல்லா ஏர்ன் பண்ணி தான் நான் நினைக்கிறேன் என்று காயத்ரி சொல்லவும், இதுதான் எனக்கு வேணும், எப்பவுமே நம்முடைய கம்பெனி பிரகாச வச்சு நல்ல விதமா ஓடிட்டு இருக்கு என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல என் பொண்ணு என் பையனும் ஃபாரின்ல இருந்து படிப்பை முடிச்சுட்டு இங்க வந்துருவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கம்பெனியை உருவாக்கி கொடுக்கணும், அது பிரகாஷ் மூலமாக தான் என்கின்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. அதனால அவன் ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்ல இருந்தாதான் என் பசங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் இருக்கும். அதனால என்னைக்குமே இந்த கம்பெனியை நம்ம நம்பர் ஒன்னா தான் வச்சுக்கணும் என்று அலமேலு சொல்லவும், மேடம் நீங்க எந்த விதத்திலையுமே கவலைப்பட தேவையில்லை. நம்மளுடைய ஆஃபீஸ்லயும் சரி மற்ற கம்பெனி வேலையும் சரி, அது நல்ல விதமாக தான் போயிட்டு இருக்கு. நம்ம தான் எப்பவுமே டாப்ல இருப்போம், நீங்க கவலைப்படாதீங்க என்று அவள் சொல்லவும், ஆமா மேடம், எப்ப உங்களுடைய பசங்க வராங்க என்று அவள் கேட்கவும், இன்னொரு 3 மந்த்ல வந்துருவாங்க என்று அவள் சொன்னாள். அப்புறம் மேடம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு இருந்தேன். உங்க பையன் என்ன பண்ணிட்டு இருக்காரு, உங்க பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்காங்க என்று கேட்கவும், என் பையனுக்கு நம்ம பிரகாஷோட ஏஜ் தான் ஆகுது. அவன் கம்ப்யூட்டர் சோர்ஸ் முடிச்சு பெரிய கம்பெனியில அமெரிக்கால வேலை செஞ்சிட்டு இருக்கான். பொண்ணுக்கு அதே மாதிரி தான், அவனை விட ஒரு 3 வயசு சின்னவ தான். அவளுக்கு ஒரு நல்ல இடத்துல இப்பதான் ஒரு வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஏன்னா அவளுடைய படிப்பு முடிஞ்சிருச்சு என்று அவள் சொல்லவும், உடனே காயத்ரி மனதில் எண்ணம், என்னது பிரகாஷ் ஏஜ் ஆகுதா, அப்ப நம்ம அவரை லவ் பண்ணலாமா என்று அவள் மனதில் ஒரு எண்ணம் தோன்றவும், மேடம் உங்க பசங்களை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே என்று அவள் கேட்கவும், ஆமாம் காயத்ரி, நானும் என்ன பசங்க உங்ககிட்ட காமிச்சதே இல்லை, ஒரு நிமிஷம் இரு என்று சொல்லி அவளுடைய ஃபேமிலி போட்டோவை அவளிடம் காமிக்கவும், அவளுடைய பையனை பார்த்து அவள் ஒரு நிமிடம் அப்படியே பார்த்தபடி ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தாள். காயத்ரி என்ன அப்படி போட்டோவை பார்க்கிற என்று சொல்லவும், இல்லை மேடம், உங்கள் குடும்பம் ரொம்ப அழகான சின்ன செம்மையாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சொல்லவும், எங்கள் வீட்டுக்காரரும் அப்படி தான் சொல்லுவார், நம்மளுடைய ஃபேமிலி ரொம்ப அழகாக இருக்குன்னு. அதே மாதிரி தான் நீயும் சொல்கிற. Thank you Gayathri என்று சொல்லிவிட்டு, சரி காயத்ரி நான் கிளம்புறேன், நீ பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகரவும், அலமேலுக்கு தெரியாமல் அவளுடைய மொபைலில் இருந்து அந்த ஃபேமிலி போட்டோவை ஒரு போட்டோ எடுத்து வைத்து கொண்டாள் காயத்ரி. அவள் சென்ற பிறகு அந்த போட்டோவை அவள் பார்த்து கொண்டே அவனுடைய பையனை ஜூம் செய்து ஜூம் செய்து பார்த்து கொண்டே இருந்தாள். அவள் மனதில் பிரகாஷை தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கவே முடியல, அவரை மனசு தான் நம்ம இடம் பிடிக்கல முடியல, ஆனால் இவர் மனசுல நம்ம இடம் பிடிச்சி இவரை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் என்று அவள் மனதில் ஒரு எண்ணம் தோன்றவும், அச்சச்சோ இவருடைய பெயர் என்ன என்று கேட்க மறந்துட்டு விட்டேனே என்று சொல்லிவிட்டு, சரி நம்ம அப்புறமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவளும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். இங்கு கார்த்திக் அவளுடைய காதலியை பார்த்து, பிரியா உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு நானும் 2 நாளாக உன்னை வெளியில வா வெளியில வான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனால் நீ வரவே மாட்டேங்கிற என்று கார்த்திக் கேட்கவும், கண்டிப்பாக போகலாம் என்று அவள் சொல்லவும், சரி சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணு, நான் வந்து உன்னை ஆஃபீஸ்லேருந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கார்த்திக் ஃபோனை வைக்கவும் அவள் அவளுடைய வேலையை விறுவிறுவென்று பார்த்து கார்த்திக்கு ஃபோன் செய்தாள். அவனும் அவளை போய் பிக்கப் செய்து கொண்டு அவர்களுக்கு பிடித்தமான ஒரு பார்க்கில் சென்று அமர்ந்தார்கள். என்ன கார்த்திக், என்ன விஷயம், என்கிட்ட பேசணும்னு சொல்லி நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்க என்று அவள் கேட்கவும், ஒன்றும் இல்லை பிரியா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். எங்கள் வீட்டில் நம்மளுடைய காதலை சொல்லிட்டேன், எங்கள் அப்பா ஓகே சொல்லிட்டாரு. இப்போ நீ எப்போ உங்கள் வீட்டில் நம்மளுடைய காதலை சொல்ல போகிற? எங்கள் அப்பாவும் உங்கள் வீட்டுக்கு வந்து பேசணும்னு சொல்கிறாரு. அதை பற்றி உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் நான் உன்னை மீட் பண்ணணும், இந்த விஷயத்தை நேரில் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன் என்று கார்த்திக் சொல்லவும், என்ன சொல்கிறீங்க, உங்கள் வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்களா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் உங்கள் வீட்டு சைடு தான் ஏதாச்சும் எதிர்ப்பு வரும்னு நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். அப்போ நம்முடைய காதலை சீக்கிரமாக கை கொடுமா என்று பிரியா கேட்கவும், அது உன் கையில் தான் இருக்கு பிரியா என்று கார்த்திக் சொன்னான். என்ன கார்த்திக் சொல்கிறீங்க, என் கையில் இருக்கா என்று பிரியா கேட்கவும், ஆமாம் ஆமாம், நான் எங்கள் வீட்டில் சொல்லி ஓகே வாங்கிட்டேன், நீ உங்கள் வீட்டில் சொல்ல வேணாமா என்று அவன் கேட்கவும், கார்த்திக் எங்கள் வீட்டில் என்னுடைய லவ் மேரேஜுக்கு எதிர்ப்பே சொல்ல மாட்டாங்க. ஏன் தெரியுமா? எங்கள் அப்பாவும் அம்மாவும் லவ் மேரேஜ் தான், அதனால் நீங்கள் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம காதலை எதிர்க்கவே மாட்டாங்க, ஓகே தான் சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்லட்டுமா? நான் லவ் பண்ணுறேன்னு என்ற விஷயம் எங்கள் வீட்டுக்கு நல்லாவே தெரியும். உங்களை நான் பார்க்கணுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதையுமே ஒரு நாள் பார்த்துட்டாங்க. எப்படி தெரியுமா? நம்ம ஒரு நாள் ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தப்ப எங்கள் அப்பா உங்களை பார்த்துட்டாரு. நல்ல பையனாக இருக்கான், ஸ்மார்ட்டாக இருக்கா, உனக்கு ஏற்றவனாக இருக்கான்னு சொல்லிட்டு அப்பா என்கிட்ட கேட்டார். நான் தான் இந்த விஷயத்த நீங்கள் ஊர்லேருந்து வந்ததுக்கு அப்புறமா சொல்லலான்னு இருந்தேன். ஏன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் அப்பா இந்த விஷயத்தை என்கிட்ட கேட்டார் என்று பிரியா சொல்லவும், என்ன பிரியா சொல்ற, நிஜமாலுமா உங்க அப்பாவுக்கு என்ன பிடிச்சிருச்சா? அப்ப எங்க அப்பாவும் வர வச்சு நம்ம பேசலாமா என்று அவள் கேட்கவும், கண்டிப்பா, இதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? அப்பாவை சீக்கிரமா வந்து எங்க அப்பா கிட்ட பேச சொல்லுங்க, அப்பதான் நான் சீக்கிரமா உங்க மனைவியாக முடியும், புரியுதா கார்த்திக் என்று அவள் கேட்கவும், மேடம் சீக்கிரம் சீக்கிரமா எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு ஆசை போலையே என்று அவன் கேட்கவும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் கூட எப்பொழுதுமே இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அதை தான் நான் அப்படி சொன்னேன் என்று பிரியா சொன்னாள். சரி பிரியா, அப்போ நான் அப்பா கிட்ட பேசிட்டு அப்பா எப்போ வருவாங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். உனக்கு வீடு பக்கத்தில் தான் இருக்குது, நீ போறியா இல்லை வீடு வரைக்கும் நான் ட்ராப் பண்ணட்டுமா என்று கேட்கவும், இல்லை எனக்கு சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, நான் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறேன். அலமேலுவை வீட்டுக்கு அழைத்து அணுவை காமிக்க போகிறான். அணுவை பார்த்த பிறகு அலமேலு என்ன செய்ய போகிறாள்? அவளுக்கு என்ன மாதிரியான தொந்தரவு கொடுப்பதற்கு அலமேலு காத்து கொண்டிருக்கிறாள்? கார்த்திக் பிரியாவும் காதலை வீட்டில் ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் திருமணம் நடக்குமா? இதை எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு எபிசோட்ல பார்க்குறேன். Thank you.